இட்லி அரிசி, கடலைப்பருப்பு. அரிசி நம்ம எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது அரிசி உப்புமாவுக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வரமிளகாய், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி கடலைப்பருப்பு போட்டு அரிசி உப்புமா பண்ண போகிறோம். செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு பொரிக்கட்டும். இதில் வந்து நம்ம வீட்டில் போட்டு வச்ச மோர் மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். காரம் போட்டிருப்போம், அதில் போட்டு அரைச்சிருப்போம். இது வந்து இந்த மோர் மிளகா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் வீட்டில் நம்ம போட்டது இந்த வெயிலில். இது வந்து நம்ம இட்லி அரிசி, கடலைப்பருப்பு, பெருங்காயம், உப்பு, வரமிளகா போட்டு நம்ம இதை நம்ம ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த பொரிச்சோடனே கடுகு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பொரிச்சோடனே இதை நம்ம சேர்த்துடலாம். இதில் சேர்த்து நல்லா நல்லா சேர்த்து நல்லா இது வந்து உதிரி ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டினோம்னா அருமையான அரிசி உப்புமா, அதாவது அரிசி கடலை பருப்பு உப்புமா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். கொஞ்சம் எண்ணெய் இது கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதே மாதிரி நம்ம கிளறிக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஊற்றிட்டே இருக்கும்போது சீக்கிரம் உதிர்ந்துடும். கொஞ்சம் குறை குறைப்பாக இதை அரைச்சிக்கணும், அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயில் உதிர்ந்துருக்கு, கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கிளறும் போது சீக்கிரம் உதிர்ந்து நல்லா அருமையாக உதிர்ந்துடும். அருமையாக கொஞ்ச நேரத்துக்கு ரெடி ஆகிடும். நல்ல மாவெல்லாம் வெந்து இந்த ஓரத்தில் பாருங்கள் இப்படி வரும். அதெல்லாம் நம்ம எடுத்தோன்னா குழந்தைங்க வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுனால குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே பிரியமாக சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா, சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சேர்ந்த மாதிரி வெந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து கிடச்சிரும். அது நல்லா உதிர்ந்துரும், வெந்து உதிர்ந்து வரும். அருமையான உப்புமா. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தட்டு மூடி வச்சு பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து நல்லா உதிர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இருந்ததுக்கு எவ்வளோ சூப்பராக உதிர்ந்துருச்சு. இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடும், நல்லா வெந்த மாதிரி வந்துடும். நமக்கு மாவு இல்லாமல் நல்லா உப்புமா பதத்துக்கு நல்லா வெந்து லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி வரும். ரொம்பவும் விட்டுறக்கூடாது, ரொம்ப ஹார்டாக மாதிரி சாப்பிட முடியாது, தொண்டை பிடிக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும்போதே வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் எப்படி இருக்குது. நம்ம தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு டெய்லி சாப்பிட்ருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் இது செய்யலாம். மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் முடியும் போது செஞ்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் ஆர்வமாக எல்லோரும் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லாவே ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான உப்புமா, அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்புமா சாப்பிடலாம். சுட சுட உப்புமா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த மோர் மிளகாய் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கன்னு எதுக்கும் வேண்டாம், சர்க்கரை வேணுன்னா தொட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து மோர், தயிர் எது வேணால் ரொம்பவே மேட்சாக இருக்கும், போட்டு சாப்பிட்லாம். அருமையான அரிசி மாவு உப்புமா ரெடி ஆயிடுச்சு.